ஃபுல்லா இல்லை, எல்லா ஃபோன்லயும் நல்லா தான் இருக்கு.
இல்ல இல்ல என் போன்ல இது பண்ணா
ஓடு அருமையா விளக்கு வச்சு விட்டா ஜம்முன்னு.
ஏய் எடுத்துடா எடுத்துடா.
அதான்
Welcome to kutty Dragon Vlogs.
ஒரு கையில வந்துட மாட்டேங்குது போலாம்.
ஏய் இதான் நூத்தி நாற்பது ரூபாயாண்டா.
ஒரு கோடி.
இந்த இத்து போன நாலு வாழைத்தாருக்கு ஒரு கோடி ரூபா.
நூத்தி நாற்பது ரூபாயா? ஏமாத்தி விட்டாங்க.
ஏன் கேட்டதுக்கு வாங்கிட்டு வந்திருக்கானா இல்லையாமா?
அறுபது ரூபாய் எழுபது ரூபா இருக்கு மணி அந்த பழம்.
ஏய் அது வெட்டி விட்டான்டா இங்கேயே. ஏய் இது வாங்கினா முப்பது ரூபாய்க்கு வாங்கலாம்டா.
போ போலாம் போலாம் போ.
கொல்லிமலை வாங்கினா முப்பது ரூபாய்க்கு வாங்கலாம்.
வாங்க வாங்க எல்லாம் வாங்க, பலாப்பழத்தை வெட்டுவோம் வாங்க. பாருங்க,
ஏடா இருபது ரூபா பழம் எடுத்துருக்கீங்க?
ஏய் நூத்தி நாற்பது ரூபா.
நூத்தி நாற்பது ரூபாயா?
எங்கடா பலாப்பழம் காரணம்?
அவன் தான் ஊருக்கு போயிட்டானே,
பலாப்பழம் பலாப்பழம் வாங்கிட்டு வந்து விட்டுட்டு திங்கிறீங்களேடா.
ஊருக்கு போயிட்டான்டா அவன்.
சரி வாங்க வாங்க எல்லாம். ஃபர்ஸ்ட் பலாப்பழம் எடுத்து என்ன பண்ணா கத்தி. எங்க ஊர்ல இது கொஞ்சம் சின்ன
ஏய் கொடுவாடா லூசு,
பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
பைத்தியம் மாதிரியே கொடுவாடா.
இதை கத்தின்னு சொல்லுவாங்க.
கத்திலாம்
சரி, இது ஒரு வெப்பன், அவ்வளவுதான். பலாப்பழம் அறியும் கருவி போதுமா?
இப்ப துண்டு உங்க அப்பா எடுத்து வரா
இப்போ வந்து
அவனுக்கு எதுவுமே தெரியாது. சரியான மலுமட்ட தாய்.
துண்டு வந்து இதுதான் இங்க இருக்கு. எதுக்கு துண்டு?
போனா மயிறு. இதெல்லாம் தொப்பி தொப்பியெல்லாம் முடுங்காத.
இந்த இருக்கு பாருங்க துண்டு. ஏன் எல்லாம் வருத்தப்படுறீங்க? ரைட்டு, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பலாப்பழம் அறியறதுக்கு எங்க கட்டா
ஏன் நீ பேசுறா?
நீ எங்க எடுக்கிற? பலாப்பழம் அறியறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கையில தேங்காய் எண்ணெய் தடவிக்கணும். ஏன்னா அப்பதான் ஒட்டாது. எண்ணெயை கொஞ்சம் கீழே ஊற்றணும்.
நம்ம பழம் எடுத்துங்கிறப்ப கையில வைப்போம்ல.
ஆமா,
என்ன பண்ற இப்ப கையில?
இந்த பீசு பீசுன்னு
இது சானிடைசர்ல தேங்காய் எண்ணெய், யாரும் தப்பா நினைச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட வெப்பன்ஸ்ல வந்து
நீங்களாம் சாப்பிட முடியுங்களா கையில அப்பல?
நம்மளோட வெப்பன்ஸ்ல வந்து லைட் தடவிட்டோம்னா இதுல ஒட்டாம அறுக்கலாம்.
ஏ
ரைட், பலாப்பழத்தை வச்சு என்னென்ன பண்ணலாம்னா பலாப்பழம் அல்வா பண்ணலாம்.
என்ன நடுவில் அடிக்கிறாங்க?
இங்க கூட நான் வெட்டி காட்டுறேன் எப்படின்னு.
இவங்க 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 எல்லாத்தையும் பார்த்துங்க, பலாப்பழத்தை வந்து அல்வா இல்லை.
ரைட்டா வெட்டிட்டா?
ம்
இப்படிதான்டா வெட்டணும், அப்படின்னா கரெக்டா இருக்கும். களை வீட்டுக்காரர் நாலு பீஸ் கொடு.
இது வெட்டுறதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கையை சேஃப்டியா வச்சுக்கணும். ஓடு கிருட்டு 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 கிருட்டுன்னு
டீ தலை பயங்கரமா தான் தலை இருக்கு.
பாரு, ஒரே இதுதான்.
ஆஹ் இருடா சாப்பிட்டு பார்க்கணும்டா ஃபர்ஸ்ட்.
டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்கு.
வீணா போச்சுன்னா அப்படியே மாத்திடலாம்ல, அதுக்குதான்.
பழம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன்.
ம்
எனக்கெல்லாம் உரிக்கவே தேவையில்ல. அப்படியே பாருங்க,
லேட்டாக
ம் போய் கடைக்கு ஃபோன் பண்ணி ஃபர்ஸ்ட் கை விட்டுலாம்.
ஏன்னா கொஞ்சம் பழம் நேர்த்தியாக இருந்துருணும்.
நல்லா தான் இருக்கு.
அதில் பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் கடிச்சாலே
இரு
பால் இருக்கும், பால் ஒட்டக்கூடாது.
நடுவில் வெட்டுறா.
ஏய் இந்த பாலுக்கு தான் துணி எடுத்துருவாங்க. நானு
பாருங்க,
<laughs>
சூப்பரா இருக்குங்க.
நான் உங்களை தொடச்சி அருமையா எடுத்துறேன்.
திருப்பி சொல்லே இல்லை.
ஏய், சின்ன பழத்துல எவ்வளவு இருக்கும்?
டேய்
நூத்தி நாற்பது ரூபாய்க்கு நூத்தி நாற்பது சொலை இருக்கணும்.
ஆஹ்
கொல்லிமலை போனா நூறு ரூபாய்க்கு எவ்வளவு பெரிய பழம் தூக்கிட்டு வந்தோம்.
கொல்லிமலை வேற.
ஒண்ணுமே இல்லடா. ம் ஒண்ணுமே இல்ல, ஏமாத்தி விட்டாங்க குமாரு.
அவனுக்கு இருடா.
ஏமாந்துட்டாங்க. மணி வந்து ஏமாந்துட்டான். அதை வந்து ஒத்துக்க மாட்டான்.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
ஏய் டைல்ஸ்டா ஓட்ட போட்டு விட்டுறாடா.
ரொம்ப சொலையே காணாம், சொலையே இல்லை, ஏமாத்திட்டாங்க.
ஒரு இது அறுக்க முக்குறான் அதுல.
அதுக்கப்புறம் மொத்தமே ரெண்டு சொல்லதான்டா இருக்கு.
இதுல பாருங்க, இந்த பழத்துல மொத்தத்துல இருக்கிறது ரெண்டு சொலை.
எனக்கு வேற எவ்வளவு வேலைகள் இருக்கு, போன் பண்ணி டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டே இருக்கானுங்க.
அவன் அப்படிதான் சொல்லுவான், இதெல்லாம் நம்பாதீங்க.
அதெல்லாம் கண்டென்ட்டுக்காக.
ஏய் இப்ப போன் வந்து தெரியல உண்மையிலுமே. கேமராமேனு கொடுங்கடா, அவன் பாத்துட்டே இருக்கான் முன்னாடி இருந்து. ஜூமிங் அப்படி இப்படி வந்து அப்ப எடுத்து வாயில ஊட்டி விடுங்கன்னு பாக்குறேன், ஊட்டவே மாட்டீங்க.
உனக்கு மாப்பிள்ள பரவாயில்ல பரவாயில்ல.
ஃபர்ஸ்ட் நம்ம kutty டிராகன், ஃபர்ஸ்ட் நம்ம நம்ம குட்டி டிராகன் நம்ம kutty Dragon வியூவர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்.
வெறும் கொட்டை வந்து
நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் ஃபர்ஸ்ட் நமக்கு முக்கியம்.
ஏய் தம்பி எடுத்துக்கா. ஏய் அவனுக்கு குடுடா, அவனுக்கு குடுடா.
எடுத்து பாத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அதுல.
இந்தா சாப்பிடு சாப்பிடு, சும்மா சாப்பிடு, சும்மா சாப்பிடு, எல்லாம் வீடியோக்காக தான்.
இதை சாப்பிடு. ஏய் சாப்பிடுறா.
இங்க பாருங்க மக்களே, ஒண்ணுமே இல்லை மக்களே, அவ்வளவுதான்.
பிரதீப் நீ என்ன உட்காந்துருக்குற?
இதுல ஒண்ணும் இல்லை. இந்தா
எனக்கு எனக்கு தருவானுங்களா தர மாட்டாங்கன்னு பாத்துட்டே இருக்கோம் ரொம்ப நேரமா.
இந்தா நீ சாப்பிடு சாப்பிடு, பரவாயில்ல சாப்பிடு சாப்பிடு.
ஏய் அப்ப பாக்குறதுக்கு தான் வந்தியாடா? நீ பாக்குறதுக்கு தான் வந்திருக்கானா இடத்துல?
இதுல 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 வேற கலை.
நீ தலை நீ அப்படியே அழுறதுல
ஒண்ணுதானே எடுத்தேன். ஏய் அதை பார்த்து அவன்கிட்ட அந்த பையனை எடுத்து குட்டே கொடுங்கடா.
இதுல இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குட்டனா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, ஏன்னா உட்காந்துருக்கேன்.
சாப்பிடுறோம்.
ஏய் அவன்லாம் பாக்கதான் அப்படியே ஃபுல்லா எடுத்து தின்றுவான். இவன் அங்க நைஸா நைஸா வாயில போட்டுட்டே இருப்பாங்க. வாய கேட்டு எப்ப வேணாம்னு பார்த்துட்டே இருப்பான். நீ ஏன் எடுத்து தின்னரணும், இல்லைன்னா எவனா உனக்கு தரமாட்டாங்க எவ்வளோ. அப்புறம் கொட்டையை வச்சு ஒரு லாக் போட்டுருங்க.
இதுல வேற சொன்னாங்க பலாப்பழம் அல்வா பண்ணலான்ட்டு, பலாப்பழம் கேக்கு பண்ணலாம்லாம் சொன்னானுங்க வேற.
அது சொன்னதே நீ பொறுமையா சொல்றா, சுத்தி சுத்தி பெறாரா இருக்குடா.
ஏய் நீ டக்குன்னு டக்குன்னு எடுத்து எல்லாம் தீத்துருவீங்க. எனக்கு பழப்பழம் ரொம்ப பிடிக்கும்ல,
ம் இது இந்த இந்த இது ஃபுல்லாவே இவன் மட்டும் தான் தின்னான்.
பாத்துட்டே இருக்கான்.
ம் நான் ஏதோ மொத்தமே ரெண்டு பீஸ் தான்,
நீ எப்படி தானே ஓன்னு சொல்ற? நீ நீ அழுது எடுத்ததே நானும் பார்த்தேன்.
ரெண்டு பீஸ் இந்த இதுல ஒரு பீஸ் சாப்பிட்டேன், அவ்வளவுதான். இந்த மேல பாவம்.
இவன் திங்காமலே உட்காந்துருக்கான், இவனும் திங்காமலே உட்காந்துருக்கான். சாப்பிட்டியா?
யார் சாப்பிடல?
ஆஹ் நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டு வீட்டுக்கு சாப்பிட்டீங்களா?
ஆஹ் அங்க பாரு இவங்க.
வீட்டுக்கு போங்க. அப்ப என்ன இந்த மேலே அறுத்து விட்டா பழம் இருக்கும்.
இல்ல, அதெல்லாம் அறுக்கு அறுத்தோம்னா இங்க அதை அறுக்கிறதுக்கு முன்னாடியே இருக்க மாட்டேங்குது.
இங்க பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து அறுக்கணும். அறுக்காம பிச்சு எடுத்துட்டானுங்க.
நீதான் மாப்பிள்ள நல்லா வெட்டிருக்காங்க.
நான் வெட்டினது அப்படிதான் அழகா. நான்லாம் எத்தனை பலாப்பழம் வெட்டியிருக்கேன்.
நீ இங்கே
களை விட்டு பேரை கொடுக்கணும்னா கொடுக்கணுமா?
ஏ கழுவிட்டு போயிட்டான். ம் வச்சிடறான்.
ம் இருக்கதே நாலு பீஸ் தானே, அவ்வளோதானடா வாடா.
டேய், என்னடா உண்மையுமே எடுத்துக்கிறீங்களாடா?
உண்மையாலுமே கேக்குறான்,
வீடியோ தானே நம்மள கட் பண்ணிட்டு கேமரால.
உண்மையாலுமே கேட்டாந்துல
ஆமே நாலு வீசி அவ்வளோ இருக்கு.
ஏய் நாளைக்கு வெள்ளிக்கிழமைடா, சந்தையில எடுத்துக்கலாம்டா.
ஏ அவன் வீடுடா விட்றா.
அவங்க.
நாளை வெள்ளி.
அவன் வீட்டுக்கு நீ என்னைக்குமே கேட்க மாட்டான்.
அப்புறம் என்ன விடு, அவங்க கேட்க மாட்டாங்க.
இப்ப சாப்பிட மாட்டேன் சில்லி தலை.
எப்படி ரெண்டுல ஒரு கொத்துல புடிச்சிருக்கான் பாரு,
ம்
ஏ தலை,
ரெண்டுல ஒரு கொத்துல புடிச்சிருக்கான் மாப்பிள்ள.
அவங்க வீட்டுல ரெண்டு கிலோவுக்கு சில்லி அந்த நைட்டு மட்டும். அது வீட்டுலயே இது பண்றாங்க.
வீட்டுல போடுறீங்களாடா? ஆக்சுவலி
கடையை நம்ம தான் ஏமாத்துறான்னு பார்த்தா அங்கேயும் ஏமாத்துறாங்க நாட்டுக்கு.
வந்து ஒண்ணு ஒரு ஒரு பழம் நிறைய இருக்கிறத பார்த்து வாங்கிட்டு வர மாட்டான் நாட்டுக்கு.
இங்க பாரு, இங்க ஒரு விட்டுட்டாங்க
மொத்தமே ஒரு இருபது சோறு தான் இருந்திருக்கும்.
அதுக்கு என்ன வாங்கிட்டு வர முடியும்?
தலை, இங்க ஒரு இது விட்டுட்டீங்க.
மொத்தமே இருபது சோறு தான் இருந்திருக்கும். டேய்
இப்ப கீழே விட்டு அடிச்சு கீழே ஒன்று விஷயம் போட்டேன்.
எப்ப சொல்ற? வாயில எடுத்து வச்சதுக்கப்புறம் சொல்றடா.
அது ஒரு பீஸ் கூட திங்கலடா.
ஏன் பல்லே விளக்க மாட்டாங்க.
வாயில வச்சு கீழே
அங்க பாரு, அங்க ஒருத்தர் வந்தாப்புல.
டேய் கொட்டையில தூக்கி அடிக்காதா?
நீ சாப்பிட்டு போ.
சரி அவனா
கொட்டை பிதுக்குதல.
எதுக்குடா?
ஏ ஆமா, அப்புறம் நாளைக்கு குழம்பு சாப்பிடணும்ல. நானு
சரி நான் ஒரு பத்து எடுத்துட்டு போறேன்.
பத்து எடுத்துட்டு போறியா? எடுத்துட்டு போனேன்,
மொத்த கொட்டை என்னாலே தெரிஞ்சது எத்தனை சொல்ல இருந்துச்சு?
எனக்கு பத்தாது இல்ல. என்ன?
ஆமா
ஆமா, என்னதுல என்ன
அம்மா
இதுல எத்தனை நீ சாப்பிட்டுருப்ப தெரியுமா?
எத்தனை இருக்கு என்னங்க? ஏன்னா இருபது சொல்ல கூட இருக்காதாட்டுடா.
இருபத்தி நாலு இருக்கு, இருபத்தி ரெண்டு இருக்கு,
இருபத்தி நாலுல இவன் இருபத்தி தான்.
ஏ
ஒரு ஒண்ணு ஒரு ஒண்ணு ஒரு ஒண்ணு
பதினெட்டு. அவனே பதினெட்டு தின்று பண்ணி நானா உண்மையுமே ரெண்டு தான் தின்னேன்.
ஒண்ணா? ஏ எப்படி? ஏ எல்லாரும் சாப்பிட்டு விட்டு நான்
ஏ அப்புறம் அங்க எடுத்து வச்சிருக்கோம், அப்புறம் அங்க எடுத்து வச்சிருக்கோம், அப்புறம் அதுல ஒரு முப்பது நாற்பது சொல்ல.
ஏ நானும் அதிகமா சாப்பிட்டேன்.
ஏண்டா
யார் அதிகமா?
அவ்வளவுதான் வராது.
இவரு இவ்வளவு பெரிய முக்கா பழம் அரிசி இருபத்தி நாலு தான் வருது. அதுல மட்டும் உனக்கு என்ன நாற்பது வந்துருமா?
இதுல ரெண்டு கொட்டை எடுத்துக்கலாம்.
ஏ
டேய் கொட்டை நமக்கு தேவைடா, பழம் தான்டா தேவை.
பழத்தையே எடுத்துறாரு.
அவங்க அம்மா பாக்கு என்ன லாஸ்ட் சக்கரை போடு.
இவரு கலையில தான் வெட்டி கொடுத்தாங்க டேஸ்ட் பார்க்கறதுக்கு.
ஏய் கடை வீட்டுல போய் கொடுத்து வந்துரு, இல்லைன்னா எப்படி?
நான் எங்க கொடுத்து போறேன், போய் கொடுத்துருவா.
ஏ இது ஏயா பால் சென்டர்ல மைசூர் பாக்கு கொடுத்தாங்களே, இங்க பாருங்க அவங்களே எங்க பால் சென்டர்ல மைசூர்
உங்க அக்கா ஒரு
ஏ ஆமா தல, இது ஸ்வீட் கொடுத்தாங்க தல.
ஆமா, செம்மையா இருந்துச்சு பால் சொசைட்டில.
நீங்க ஏய் நீ ஏன்டா அப்புறம் சொன்ன?
சின்னாச்சியா நம்ம தான்.
ஆஹ் நாங்களும் சாப்பிட்டோம் சாப்பிட்டோம்.
ஏதோ சத்தியமா
சாப்பிட்டோம்.
சத்தியமா தின்ட்டோம், செம்மையா இருந்தது.
எடுத்துடா சாப்பிட்டுக்குவோம்.
ஒரு பாக்ஸ்ல கொடுத்தாங்க.
எடுறா தம்பி, அவனை மறைக்காத.
இல்லையா போயா
ஏன்டா சொன்னேன்னு எடுத்துருவா போ போ எடுத்துருவா.
எடுத்துருவா போ, ஃப்ரிட்ஜ்ல இருக்கும் எடுத்துருவா.
எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓடு.
கட்டை நீ கட்டை பத்தி பர்ஃபார்மன்ஸ் போடுறான், அங்கேயே சாப்பிட்டாச்சு அப்படின்னு.
அப்பயாச்சும் எடுத்து வராம இருக்குன்னு தான் சொல்லுவேன்னு பார்த்தா
சின்ன பையன் போய் பொய் சொல்ல மாட்டாங்க. அதிகமா சாப்பிட்டு.
ஏய்
என்னடா பெரிய பாக்ஸ் பெரிய பாக்ஸ் நீ ஏன்
அதான் வரையில இவன் சாப்பிட்டான் அவன் சாப்பிட்டான்.
நீதான்
ஏ
ஹலோ எனக்கு கொஞ்சம்.
அவன் சாப்பிட மாட்டான் ஆட்டுக்கு, இன்ட்ரோவர்ட் ஆன ஆளாட்டுக்கு கேட்க மாட்டேன் கூச்ச போறான்.
இல்ல இல்ல, அதை ஏன்டா அவன்கிட்ட கொடுக்குற?
ஏய் என் டயட்ல இருப்பான் நாட்டத்துல.
போய் போயிடும்.
எப்படி இருக்கு ஸ்வீட்டு?
இது சாப்பிட்டு சாப்பிடாம டேஸ்ட் மாதிரி ஒன்றும் தெரியல.
நல்லாவும் புளிங்க புளி மாதிரி இருக்கு.
பால்கோவா
இது வந்து ஸ்லோ பாய்சன் அதுல
அப்புறம் ஏன் சாப்பிட கொடு.
ஸ்லோ பாய்சன்ங்கிற அதையும் வேணுங்கிறடா.
பரவாயில்ல, நாங்க சாப்பிட்டுக்கிறோம்.
என்ன ரூமே நாஸ்தி பண்ணிட்டீங்க பாரு. ஈ எறும்பு எல்லாமே இங்கதான் வரும்.
சரி நீ எடுத்து போட்டு நான் கிளம்புறோம், டைம் ஆச்சு.
நீங்க முதல்ல ஆ.
சோறு டைம் ஆச்சு.
ஏய் என்னடா எல்லாரும் உட்காந்து தானே சாப்பிட்டோம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.